அனைவருக்கும் வணக்கம். அதாவது கரூரில் நடந்த கொலை சம்பவத்திற்கு அப்புறமா நாற்பத்தி ஒரு பேரை வந்து கொன்று போட்டாங்க. இந்த சம்பவத்துக்கு அப்புறமா thalapathy vijay அவர்கள் வந்து மீண்டு வரமாட்டா, அப்படி இனிமேல் வந்து வெளியில் தலை காட்ட முடியாது, வெளியில் தலை காட்ட விடக்கூடாது அப்படின்னு சொல்லிட்டு ஆளுங்கட்சியை சார்ந்தவர்களாக இருக்கட்டும், அவர்களுக்கு ஜால்ரா போடக்கூடிய ஆட்களாக இருக்கட்டும், திரு சீமானண்ணன் அவர்களாக இருக்கட்டும், சீமானண்ணன் அவர்களுடைய பொறுப்பில் இருக்கக்கூடிய முக்கிய நிர்வாகி நிர்வாகிகளாக இருக்கட்டும், இவர்கள் எல்லாமே சேர்ந்து thalapathy vijay அவர்களை இதோட முடிச்சு கட்டிடணும், இதுக்கப்புறம் அவர் அரசியலவே வந்து நினச்சி பார்க்கக்கூடாது, இதோட விஜயை ஒழிச்சிடணும் அப்படின்னு சொல்லிட்டு கங்காணம் கட்டிட்டு திரியிறாங்க. மேடைக்கு மேடை பேசும்போது எல்லாமே thalapathy vijay அவர்களை வந்து கடுமையான விமர்சனம் வச்சு தான் பேசுகிறாங்க. அதாவது இவங்களுக்கெல்லாம் நான் என்ன ஒன்று சொல்கிறேன்னா, நீங்கள் வந்து மேடைக்கு மேடை உங்களுடைய ஆட்களோட உங்களுடைய ஆட்களோட ஆட்கள் மூலமாக பேசுகிறதுனால vijay அவர்களை வந்து யாருமே தூக்கி போட போகிறதில்ல. பொதுமக்கள் இன்னும் இதற்கு மேலே தான் வந்து vijay அவர்களை வந்து கொண்டாட போகிறாங்க, கொண்டாடிட்டு இருக்கிறாங்க. பாதிக்கப்பட்ட மக்கள் அவர்களே சொல்கிறாங்க, நாங்கள் தான் கொஞ்சம் வந்து கொஞ்சம் கரெக்டாக இருந்திருக்கணும், thalapathy vijay அவர்கள் மேலே எந்த ஒரு தப்பு இல்லை, vijay அண்ணா மேலே எந்த தப்புமே இல்லை அப்படின்னு சொல்லிட்டு பாதிக்கப்பட்ட மக்கள் தரப்புல இருந்து பேசிகிட்டு இருக்கிறாங்க. பொதுமக்களும் அவங்களுடைய கருத்துக்களை சொல்கிறாங்க, vijay அவர்கள் மேலே வந்து எந்த தப்புமே இல்லை, பொதுமக்களாகிய நாம தான் வந்து கொஞ்சம் வந்து கொஞ்சம் ச கரெக்டாக இருந்திருக்கணும். ஏன்னா அவர் அவர் வந்து கர்ப்பிணி பெண் வந்து வர வேணாம், சின்ன குழந்தைகளை கூட்டிகிட்டு வராதிங்க, ஐம்பது வயசுக்கு மேலே உள்ளவங்க வராதிங்கன்னு சொல்லிட்டு அவர் வந்து சொல்லிட்டு தான் இருக்கார். இளைஞர்கள் வந்து பேனரில் ஏறுறதும் சரி, சுவர் மேலே ஏறுறதும் சரி, கொடிக்கம்பத்து மேலே ஏறுறதும் சரி, எக்கச்சக்கமான விஷயங்களாக பண்ணிகிட்டு இருக்கிறாங்க. அதனால் நம்ம தான் கொஞ்சம் உஷாராக இருந்திருக்கணும், கொஞ்சம் சரியாக இருந்திருக்கணும்னு சொல்லி சொல்கிறாங்க. இதுக்கிடையில் vijay அவர்கள் வந்து அவரை அழிக்க கால அவரை வந்து அழிக்கிறதுக்கு இதுதான் நேரம் அப்படின்னு சொல்லிட்டு இந்த கட்சிகள் எல்லாமே vijay அவர்கள் மீது கடுமையான விமர்சனம் வைக்கிறத மக்கள் வந்து பார்த்துட்டே தான் இருக்காங்க. ஆனால் மக்கள் எல்லா விஷயத்துலையும் தெளிவாக தான் இருக்காங்க. அவங்க சைலண்டாக இருந்து அவங்களுக்கு என்ன தோணுதோ அவங்க பண்ணிட்டு போயிட்டே இருப்பாங்க. ஆளுங்கட்சி வந்து இவ்வளோ பிரச்சனை பண்ணி கூட நாங்கள் எதுவுமே பண்ணலை அப்படின்னு சொல்லிட்டு அவங்க பேசுகிறதா இருக்கட்டும், மக்களுக்கான ஆட்சி தான் நடக்குது அப்படின்னு சொல்கிறதா இருக்கட்டும், இதை எல்லாத்தையும் மக்கள் தெளிவாக கேட்டுட்டு இருக்கிறாங்க. நான் ஏற்கனவே ஒவ்வொரு பதிவுலையும் போட்டுட்டு இருக்கிறேன். மக்கள் அரசியலை கூர்ந்து கவனிச்சுட்டு இருக்கிறாங்க. ரெண்டாயிரத்தி இருபத்தி ஆறில் தக்க பதிலடி கொடுப்பாங்க.